விராட் கோலி செய்த அந்த ஒரு செயல் ஆச்சரியத்தில் உறைந்த ஒட்டுமொத்த பாகிஸ்தான் அணி, கிரிக்கெட் உலகத்துக்கே பாடமாக அமைந்த இந்தியா. அதாவது டெஸ்ட், ஒருநாள், T20 என மூன்று வித கிரிக்கெட்டிலும் ஜாம்பவானாக வலம் வரும் விராட் கோலி சில காலமாக பெரிய அளவில் ஸ்கோர் செய்யாமல் தடுமாறி வந்த நிலையில் நேற்று நடந்த சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் 51வது சதத்தை பதிவு செய்திருந்தார். முக்கியமான ஆட்டத்தில் தனது திறமையை பறைசாற்றி கிங் கோலி என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளார். இந்த போட்டியில் 15வது ரன்னை எடுத்தபோது ஒருநாள் போட்டிகளில் 14,000 ரன்களை கடந்த மூன்றாவது வீரர் என்ற பெருமையை விராட் கோலி பெற்றார். சச்சின், சங்ககாராவுக்கு பிறகு இந்த மைல்கல்லை விராட் கோலி எட்டியுள்ளார். 350 ஆட்டங்களில் சச்சின் எட்டிய 14,000 ரன்களை அவரை விட அதிவேகமாக 287வது ஆட்டத்திலேயே எட்டி பிடித்து வரலாறு படைத்திருக்கிறார் விராட் கோலி. இந்த போட்டியில் நசீம் ஷா கொடுத்த கேட்சை பிடித்த விராட் கோலி இந்திய அணியில் விக்கெட் கீப்பராக இல்லாமல் ஃபீல்டராக அதிக கேட்ச்களை பிடித்த வீரர் என்ற சாதனைக்கும் சொந்தக்காரராகி இருக்கிறார். மேலும் இதுவரை எந்த ஒரு வீரரும் செய்யாத சாதனையாக ICC நடத்தும் தொடர்களில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஐந்தாவது முறையாக ஆட்டநாயகன் விருதையும் விராட் கோலி பெற்றுள்ளார். இப்படி பல சாதனைகளை நேற்றைய ஒரே சதத்தின் மூலம் விராட் கோலி படைத்திருக்கிறார். ஆனால் உண்மையில் விராட் கோலி நேற்று அரை சதம் கடக்கும் முன்பாகவே ஒரு சிறிய கவனக்குறைவால் விதிகளின்படி அவுட்டாக வேண்டியது. ஆனால் அதிர்ஷ்டம் விராட் கோலி பக்கம் இருந்ததால் அவ்வாறு நடக்கவில்லை. ஏனென்றால் பாகிஸ்தான் வீரர்கள் யாரேனும் அப்பீல் செய்திருந்தால் விராட் கோலி அரை சதம் அடிக்கும் முன்பாகவே அவுட் ஆகியிருப்பார். ஆமாங்க, ஹாரிஸ் ராஃப் வீசிய 21வது ஓவரின் 4ஆம் பந்தில் பவுண்டரி அடித்த விராட் கோலி அடுத்த பந்தில் கவர் பாயிண்ட் திசையில் சிங்கிள் ரன் எடுத்திருப்பார். ஃபீல்டர் அருகில் இருந்ததால் விரைவாக அந்த சிங்கிளை எடுத்திருப்பார். ஃபீல்டரும் விராட் கோலியை அவுட் செய்யும் நோக்கில் ஸ்டெம்பை நோக்கி பந்தை எறிவார். ஆனால் விராட் கோலி கிரீஸை அடைந்த பிறகு ஃபீல்டர் எறிந்த அந்த பந்தை பிடிக்க முயல்வார். இதனால் மைதானத்தில் தடங்கல் ஏற்படுத்துதல் என்கிற விதிப்படி ஃபீல்டர் த்ரோ செய்த பந்தை விராட் கோலி தடுத்தது தவறு என்பது ICC விதிமுறையாகும். ஆகவே ஒரு பேட்ஸ்மேன் வேண்டுமென்றே வார்த்தை அல்லது செயலால் ஃபீல்டிங் அணியை தடுக்க அல்லது திசை திருப்ப முயன்றால் மைதானத்தில் தடங்கல் ஏற்படுத்தியதாக அவருக்கு அவுட் கொடுக்கப்படலாம் என்பதுதான் அந்த விதி. ICC cricket சட்டத்தில் 37வது விதியான அப்ஸ்ட்ரக்டிங் the field உள்ளது. ஒரு பேட்ஸ்மேன் ஓடும்போது வேண்டுமென்றே தனது போக்கை மாற்றினாலோ அல்லது ஃபீல்டர் ஸ்டெம்பை நோக்கி வீசிய பந்தை தடுக்க முற்பட்டாலோ அப்பீல் செய்யலாம். அப்பீல் செய்யப்பட்டால் பேட்ஸ்மேனின் நடவடிக்கை வேண்டுமென்றே செய்யப்பட்டதா என்பதை நடுவர்கள் தீர்மானிப்பார்கள். ஒருவேளை வேண்டுமென்றே பேட்ஸ்மேன் பந்தை தடுத்தது உறுதியானால் அவுட் கொடுக்கப்பட வாய்ப்புண்டு. இதில் ஃபீல்டர் எறிந்த பந்து ரன் அவுட்டை ஏற்படுத்தவிட்டால் கூட பேட்ஸ்மேனுக்கு அவுட் கொடுக்கப்படலாம். அப்படியாக அவுட் ஆகும் விக்கெட் பவுலர்களின் கணக்கிலும் சேர்த்து கொள்ளப்படாது என்பதே விதி. விராட் கோலி நேற்று கவனக்குறைவாக செய்தாலும் இந்த விதிகளின்படி இவர் அவுட்டாக வாய்ப்பிருந்தது. நல்ல வேளையாக எந்த ஒரு பாகிஸ்தான் வீரர்களும் நடுவரிடம் அப்பீல் செய்யவில்லை. ஒருவேளை செய்திருந்தால் விராட் கோலி சதம் மட்டுமல்ல அரை சதம் அடிக்கும் வாய்ப்பையும் இழந்திருப்பார். ஏனென்றால் அந்த ஓவர் வரை விராட் கோலி 41 ரன்கள் தான் எடுத்திருந்தார். இதனை அப்போதே வர்ணனையில் இருந்த சுனில் கவாஸ்கர் சுட்டிக்காட்டி கோலி மீது தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி இவ்வாறு செய்ததற்காக பாகிஸ்தான் ஃபீல்டர்களில் யாராவது மேல்முறையீடு செய்திருந்தால் கோலி ஆட்டமிழந்திருக்கலாம் எனவும், யாரும் மேல்முறையீடு செய்யாதது விராட் கோலிக்கு அதிர்ஷ்டம் என்றும் விராட் கோலி இதுபோன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும் என்றும் கவாஸ்கர் கூறியிருந்தார். ஆனால் அதே சமயம் இந்த இடத்தில் மற்றொரு முக்கியமான நிகழ்வு ஒன்று அரங்கேறியிருந்தது. அது என்னன்னா, விராட் கோலி அந்த பந்தை பிடிக்கவில்லை என்றால் அது ஓவர் த்ரோவாக மாறி அந்த பந்து பவுண்டரியாக கூட மாறியிருக்கும். ஏனென்றால் அந்த திசையில் ஃபீல்டர்கள் யாரும் கிடையாது. இதனால் விராட் கோலி அந்த பந்தை பிடிக்காமல் விட்டிருந்தால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு கூடுதலாக 4 ரன்கள் கிடைத்திருக்கும். எனவே இந்த விஷயத்தில் பாகிஸ்தான் அணிக்குத்தான் விராட் கோலி 4 ரன்களை சேமித்து கொடுத்திருக்கிறாரே தவிர விராட் கோலிக்கு பாகிஸ்தான் வீரர்கள் எந்த ஒரு நல்லதும் செய்யவில்லை. ஏனென்றால் ஒருவேளை பாகிஸ்தான் வீரர்கள் அப்போது அப்பீல் செய்திருந்தாலும் அந்த பந்தை பிடித்ததில் விராட் கோலிக்கு உள்நோக்கம் இருந்துள்ளதா என்று நடுவர்கள் ஆராய்ந்த பிறகுதான் அவுட் கொடுப்பது சாத்தியமாகும். ஆகவே அப்படி பார்த்தால் கிரீசுக்குள் வந்துவிட்ட பிறகு அந்த பந்தை விராட் கோலி பிடித்தது என்பது ஐசிசி விதிமுறைக்கு எதிராக இருந்தாலும் அதில் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை என்பதால் அந்த சம்பவத்தில் பாகிஸ்தான் வீரர்கள் அப்பீல் செய்திருந்தாலும் கூட விராட் கோலி அவுட்டாகி இருக்க மாட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.